விஜயகுமார் ஏவி பேசு. ஏய், நானே படிச்சதுமா தம்பி, டபுள்யூ தம்பி தம்பி.
வாமா, உனக்கு என்ன வேணும்? வா, நான் வாங்கி தரேன்.
எனக்கு ஒரு நாள் கூட வேணும்.
சரி வா, வா.
இது வந்து ஒயிட்டா பக்கத்தில் கொண்டு போடுற ஆளு. அந்த அந்த போலீஸ் நடவடிக்கை எடுப்பேன். சமயபுரம் மாரியம்மா, சமயபுரம் மாரியம்மா.
சமயபுரம் மாரியம்மா.
விஜயகுமார் ஏவி பேசு. ஏய், நானே படிச்சதுமா தம்பி, டபுள்யூ தம்பி தம்பி.
வாமா, உனக்கு என்ன வேணும்? வா, நான் வாங்கி தரேன்.
எனக்கு ஒரு நாள் கூட வேணும்.
சரி வா, வா. நான் வாங்கி தரேன், வா. சரி வா. பெட்ரோல் வண்டி வர சொல்லு, பெட்ரோல் வண்டி வர சொல்லு. இல்லை, எதனா ஒரு வண்டி வேணும் சார். இவன் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்த
கட்டி கேளு, கட்டி போட்டு
சார், இல்லை, வாங்க வாங்க.
கட்டி உட்கார வச்சிருங்க சட்டையை போட்டு. ஏ ஏ ரோடு ரோடு ரோடு. ஆனா புடிச்சு ஆனா புடிச்சு கட்டுன, ஆனா புடிச்சு கட்டுன, அவனை கட்டுன கட்டுன கட்டுன, ஆனா புடுன. கட்டு கட்டுன கட்டுன அவனை கட்டுன, கயிறை போட்டு கட்டுன கட்டுன அவனை பாத்துக்கலாம். துணிக்கு மேல இல்ல, கை கயிறு பார்த்துட்டு ரோட்டில் உட்காடுறான், சீனா போடுறான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.